நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து முதல் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதியின் 11ஆம் பாசுரத்தை சேவிப்போம். வாயும் திருமால் மறைய நிற்க ஆற்றாமை போய் விஞ்சிமிக்க புலம்புதலாய் ஆய அறியாதவற்றோடு அணைந்தழுத மாறன் செறிவாரை நோக்கும் திணிந்து என்று பாடுகிறார். மேன்மை, நீர்மை, வடிவழகு ஆகிய மூன்றும் குறைவின்றியே இருப்பதாய் அவதார காலத்திற்கு பிற்பட்டவர்களும் இழக்க வேண்டாதபடி முகம் கொடுத்து கொண்டு நிற்கிற ஸ்தலமான அர்ச்சாவதார ஸ்தலங்களுள் சிறந்ததான திருக்குறுங்குடியிலே அனுபவிக்க ஆசைப்பட்டு அது கிடைக்காமையாலே மயக்கமுற்று நாரை அன்றில் கடல் வாடை வானம் மதி இருள் கழி விளக்கு முதலான உலகப் பொருள்களும் தம்மை போலே பகவத் விரகத்தாலே நோவுபடுகின்றதாக கொண்டு அவற்றுக்குமாக ஆழ்வார் தாமே நோவுபட்டு சொல்லுகிற தன்மையை பேசுகிறது வாயும் திரையுகளும் என்னும் திருவாய்மொழி பதிகம். இங்கனம் உயர்ந்த நிலைமையை அடைந்த நம்மாழ்வாரானவர் அடியார்களை பகவானிடமிருந்து பிரிதல் நேராதபடி பரிபூர்ண கடாட்சம் செய்து அருளுவார் என்று இந்த பாசுரத்தில் மாமுனிகள் அருளி செய்கிறார். அடியார்கள் வந்து அனுபவிக்கலாம்படி அடியாரை கிட்டுகையையே ஸ்வபாவமாக உடைய ஸ்ரீபதியான எம்பெருமான் கண்ணுக்கு புலப்படாமல் பிரிந்து மறைந்திருக்க அதனாலே சோகம் அதிகரித்து மிகவும் அழும்படியான நிலைமை நேர்ந்து இவை அச்சேதனங்களாகையாலே தம்முடைய துக்கத்தை ஆராய அறியாத இவற்றை கட்டிக்கொண்டு அவற்றை சமதுக்கிகளாக கொண்டு அழுத ஆழ்வார் தன்னை வந்து பணியும் அவர்களை திடமாக கடாட்சித்து அருளுவார் என்று மணவாள மாமுனிகள் அருள் செய்கிறார்.